தேனி தொகுதியில் உங்களை எல்லாரும்
எங்கள் இயக்கத்தின் மூத்த நிர்வாகி, ஆண்டிப்பட்டி பேரூராட்சி செயலாளர், 2001 இங்க பேரூராட்சி தலைவராக இருந்த எல்லோராலும் மதிக்கப்படுகின்ற திரு வஜ்ரவேல் அவர்களின் மகள் திருமணம். அதற்கு இன்னைக்கு வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக நானும் வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுல இங்க தேனி மாவட்ட மக்களை எல்லாம் எங்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களை, நண்பர்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வேற எதுவும் கேட்கணுமா?
சார், வர இருக்கிற பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணி எப்படி சார் அமைக்கிற மாதிரி இருக்கும்?
கூட்டணியெல்லாம் அமைந்தவுடன் உங்களுக்கு உறுதியா நான் சொல்றேன்.
இல்ல, அதிமுக வந்து 2-3 உடஞ்சிருக்கு, எல்லாம் ஒன்னா இருந்தா தேர்தலை சந்திக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு
இல்ல, இப்ப திமுகவும் எப்படி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பழனிசாமி அந்த 4-4.5 ஆண்டுகள்ல செய்த ஊழல் முறைகேடுகளால மக்கள் இது அம்மாவுடைய ஆட்சி இல்லை, நாங்கள் வாக்களித்தது அம்மாவுக்கு தான், பழனிசாமி ஆட்சியில ஒரு கமிஷன் பட்டி மாதிரி இந்த அரசாங்கம் நடைபெறுது அப்படின்னு அந்த ஆட்சியை வேண்டான்னு சொல்லி திமுக திருந்தி இருக்கும்னு நம்பி அவர்கள் இந்த 2021 தேர்தலில் வாக்களித்தார்கள். திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோங்கிறத இன்றைக்கு வந்து நிதிநிலை அறிக்கையா இருக்கட்டும், அந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டா இருக்கட்டும், தேர்தல் வாக்குறுதிகள்ல 90% இந்த 3 ஆண்டு ஆயிடுச்சு, இன்னும் நிறைவேற்றவே இல்லை. அதனால திமுகவும் திருந்தவில்லை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறதுனால அதற்கு மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை உணர்ந்து வருகிறார்கள். இது இந்த தேர்தலில் நிரூபணமாகும்.
சார். இந்த பட்ஜெட் வந்து பாஜகனுடைய ஸ்டிக்கர்ன்ற மாதிரி சொல்றாங்க சார். இப்ப போட்டிருக்க திமுகவினுடைய பட்ஜெட் வந்து ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி போட்ட அவருடைய திட்டத்தினுடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
அதாவது நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, 2021 தேர்தலப்ப திமுக என்னெல்லாம் வாக்குறுதிகள் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி இப்ப பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால இந்த பட்ஜெட்டே ஒரு மக்களை ஏமாற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் தான்.
சார், தேனி பாராளுமன்ற தொகுதியில நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்பு எது
நான் தேர்தலில் போட்டியிடணுங்கிற முடிவே இன்னும் நான் எடுக்கல. முடிவு எடுத்தேன்னா நான் உங்களுக்கு சொல்றேன்.
இல்ல, கட்சிக்காரங்களும் மக்களும் வந்து உங்களை ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க சார்.
விரும்புறாங்க சார்? தேனிக்கு விரும்புறாங்க.
ஏன்னா தேனிங்கிறது எனது அரசியல்ல எனது சொந்த பூமி. இது இந்த ஊருக்கு, இந்த மாவட்டத்திற்கு எனக்கு 25 ஆண்டுகளாக தொடர்பு உள்ள ஒரு பகுதி. இங்க கட்சி அரசியல் எல்லாம் தாண்டி இங்க உள்ளவர்கள் எல்லோரும் என்ன உறவினர்களாக, நண்பர்களாக, ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்களாக என்னை அவங்க வீட்டில் ஒருத்தராக நினைக்கிறாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
வரட்டும், பார்க்கலாம், காலம் என்ன முடிவு செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சார், மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்குங்க சார். சசிகலா மேடம் இப்போ வரைக்குமே வந்து ஸ்ட்ரைட்டா வந்து சாருக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரியும் அதிமுகவினுடைய நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரியுமே வருது.
உண்மைதானே, அவங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்கள் நீதிமன்றத்துல நின்று போராடிட்டு இருக்காங்க, வழக்குகள் தொடர்ந்துருக்காங்க. அதனால எங்களை அமமுக அவங்க எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்?
நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க சார்.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது எல்லாரும் வரவேற்றிருக்கோம். ஏன்னா திரையுலகிலிருந்து நமது அரசியலுக்கு ஒரு புதிய வரவா அவரை பார்க்கிறோம். இன்னொன்று, மக்களுக்கு யார் சேவை செய்ய வந்தாலும் அதை நாம் பாராட்டுகிறோம். அவ்வளவுதானே சொல்ல முடியும். அதை தாண்டி என்ன சொல்ல சொல்றீங்க?
ஏற்கனவே நிறைய வந்து நடிகர்கள் வந்து வந்திருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலையில
எல்லாவற்றையும் யாரையும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்கள் கையில தான் இருக்கு. அதை பற்றி ஒரு அரசியல் இயக்க பொதுச் செயலாளரா இன்னொரு அரசியல்வாதியா நான் பதில் சொல்வது நாகரிகமாக இருக்கு.
ஓபிஎஸ் சார் உங்களுடைய
நானும் அவரும் இணைந்து தானே பணியாற்றுவோம். அந்த பாருங்க, வந்து உட்காந்து என்னோட உட்காந்துருக்காரு.
அதான் மாவட்ட
நாங்க ரெண்டு பேரும் கூட, நானும் நண்பர் ஓபிஎஸ் அம்மா பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துல நம்ம தேனி பங்களா பாட்டில் ஒன்னாவே கலந்துக்கிட்டோம்.
ஆமாங்க சார்.
நாங்க தான் 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அரசியல் எல்லாம் தாண்டி நாங்கள் இருவரும் பழைய நண்பர்கள், மீண்டும் அரசியல்ல ஒன்றாக இணைந்து செயல்படுவோம்னு சொல்லியிருக்கேன்.